ஓ, என்ன அது கடத்தல் மண்ணு டிஜிபியோட இதை இன்னும் கொஞ்சம் பாருங்க. நெக்ஸ்ட் முதலமைச்சரோட, என்ன அது உதயநிதியோட, அப்புறம் உதயநிதி வீட்டுக்கார அம்மாவோட. என்னையா கொடுமை பண்றீங்க?
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
இப்போ சோமசுந்தரன் பேசுற போது சொன்னாங்க, இந்த ஒரு வாரமா யாரும் தூங்க முடியல. திடீர்னு பார்த்தா jaffer sadiq அப்படின்னு ஒருத்தன், அவனை பார்த்தா பால் வழியில முகமா தெரியுதான். ஏன்னா உதயகுமார் மொட்டை மண்டை இப்படி சொல்றான்னு நீங்க நினைக்காதீங்க. அப்படி ஒரு ஆளை செட்டப் பண்ணியிருக்கிறாங்க. எத்தனை ஆயிரம் கோடி? ஒரு இருபதனாயிரம் கோடி, ஒரு முப்பதனாயிரம் கோடி. இல்லைங்க, பட்ஜெட்டே போட்டுடலாம் அந்த அளவுக்கு கொள்ளையடிச்சுட்டு போயிட்டாங்க. டெல்லியில அவனை பிடிச்சிருக்காங்க மூணு பேர்த்த. பிடிச்ச உடனே என்சிபி, உங்களுக்கு தெரியும் அவங்க எப்படி விசாரிப்பாங்கன்னு. மாப்பிள்ளை மரியாதை தருவாங்க, அவங்களுக்கு மாப்பிள்ளை மரியாதை கொடுப்பாங்க. அவன் உள்ளதெல்லாம் சொல்லிட்டு, ஐயா எங்களுக்கு இதுக்கு ஒண்ணும் இல்லை, நாங்க வெறும் அம்புதான், வில்லு அங்க இருக்கு அப்படின்னு. வில்லுன்னா என்னடா, மாஸ்டர் பிரெயின் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. யாரா அவன் மாஸ்டர் பிரெயின்னா அவனை கூட்டிட்டு வர்றாங்க. அவன் பார்த்தா jaffer sadiq, அவன் பார்த்தா டிஜிபியோட. என்ன அது கடத்தல் மண்ணு டிஜிபியோட. இதை இன்னும் கொஞ்சம் பாருங்க. நெக்ஸ்ட் முதலமைச்சரோட, என்ன அது உதயநிதியோட, அப்புறம் உதயநிதி வீட்டுக்கார அம்மாவோட. என்னையா கொடுமை பண்றீங்க? இதுக்கு எதுக்குடான்னா டிஜிபி சொல்றான், நான் எதற்காக அவரிடத்திலே பரிசு கொடுத்தேன்னு தெரியுமா? சிசிடிவி கேமரா அவர் ஸ்பான்சர் பண்ணினா, அதனால் அவரிடத்திலே நான் பரிசு கொடுத்து என்ன தப்பு? யோ, தமிழ முதல்ல பேசிட்டு அப்புறம் வாயா டிஜிபியா. ஏன்னா ஒரு கொலைகாரன் சர்வதேச அளவிலே ஆஸ்திரேலியா நாடு, நியூசிலாந்து நாடு, மலேசியா நாடு அங்கே கண்காணிக்கின்றார்கள். அமெரிக்காவிலே சொல்லுகிறார், இந்தியாவிலிருந்து மிக அபாயகரமான போதைப் பொருளை கடத்துகிறார்கள். அமெரிக்காவில இப்ப சொன்னத எங்க அண்ணன் புரட்சி தமிழ் எடப்பாடியார் சட்டமன்றத்துல சொல்லிக்கிட்டே இருக்காரு, சண்டாளைகளா, இந்த நாடு முழுவதும் போதைப் பொருள் இன்றைக்கு பரவி கிடக்கிறதே, காட்டு தீயாக பரவி கொண்டிருக்கிறதே, இதை கட்டுப்படுத்துவதற்கு நாதி இல்லையா? ஏங்க, இந்த புரட்சி தமிழருக்கு வேலையே இல்லைங்க. எப்ப பார்த்தாலும் போதைப் பொருள் வந்து, போதைப் பொருள் வந்து, போதைப் பொருள். இப்ப உங்க அப்பா அமெரிக்கால இருந்து சொன்னான்ல, யோ கடத்துறான் கடத்துறான் கடத்துறான், போதைப் பொருள் கடத்துறான். உடனே அமெரிக்கா அங்கிருந்து சொல்றான், ஆஸ்திரேலியா கடத்துறான், நியூசிலாந்து கடத்துறான், உணவுப் பொருளுக்குள்ள வச்சு கடத்துறான், தேங்காய் பூவுக்குள்ள வச்சு கடத்துறான். உடனே தான் எச்சரிக்கை ஆகிற மத்திய அரசு என்சிபி. என்சிபி விசாரணை எல்லாம் சும்மா சாதாரணமா இருக்காது.
நம்ம வீட்டோட மாப்பிள்ளை போனா எப்படி மரியாதை கிடைக்குமோ அது மாதிரி மரியாதை கிடைக்கும். அது வீட்டோட மாப்பிள்ளையா போனவங்களுக்கு தான் தெரியும், போகாதவங்களுக்கு தெரியாது. வச்சு குத்து குத்துன்னு குத்தி இருக்கிறாரு. மூணு பேரும் சொல்லிட்டாங்க. The master brain Jaffer Sadiq. உடனே அவனை கூப்பிடுறானே. அவன் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு பத்து சிம்மா மாத்தினான். டேய் தம்பி, இங்கிலாந்தின் ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை நம்முடைய காவல்துறை என்று புரட்சி தலைவி அம்மாவும் புரட்சி தமிழரும் பேர் வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இருக்கிற காவல்துறை நம்ம சொல்ல தேவையில்லை, பாவம் அவங்கள சொல்லி ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. என்சிபி தூக்கிட்டான். தூக்குறாங்க. அவன் முதல் வேலை என்ன தெரியுமா சொல்லுவான்? கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட், ஒப்புதல் வாக்குமூலம். அவன் டேய் வட உட்கார், நீயா சொல்லிட்டேன்னா சரியா இருக்கும், நானா கேட்டேன்னா உனக்கு விவகாரம் இல்லையா, நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டான். என்ன சொன்னான்னு எனக்கும் தெரியாது, சோமுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, ஆண்டவனுக்கு மட்டும் தெரியும். ஆனா அந்த என்சிபி அதிகாரி உடனே பிரஸ்ஸ கூப்பிடுறாரு. ஏன்னா நாளைக்கு மாறினா அதனால சொல்றாரு, நாங்க அவனை பிடிச்சிட்டோம். சரி, என்ன செஞ்சீங்க? விசாரிச்சோம். என்ன விசாரிச்சீங்க? எவ்வளவு பணம் சம்பாதிச்ச சொல்லியிருக்கான். யார் யாருக்கு கொடுத்த சொல்லியிருக்கான். எங்கெங்க கொடுத்த சொல்லியிருக்கிறான். யார் யார்கிட்ட கொடுத்த சொல்லியிருக்கிறான். யார் யார்கிட்ட கொடுத்த சொல்லியிருக்கா. அப்ப தெரிஞ்சுக்கங்க, இப்ப ஆடி போயிருக்குது திமுக முகாம் என்று சொன்னால் இந்த jaffer sadiq. இன்னொரு ஏற்கனவே ஒருத்தர் டிஜிபி இருந்தா தெரியுமா, ஜாபர் சேட்டு. அவர் தான் திமுக ஆட்சியை ஊத்தி மூணு நாள். ஜாபர்னு பேர் வச்சு வைங்க பூரா விவகாரமா இருக்கும். இங்க இருந்தா பண்ணிச்சுக்கோங்க. அவன் வந்து சொல்லிட்டு அந்த மங்கைன்னு ஒரு படம் எடுத்தான் உதயநிதியோட இல்லத்தரசியோட, அதுக்கு பணம் போட்டிருக்கிறேன், அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறேன், எல்லாத்துக்கும் கொடுத்திருக்கேன். நாங்க சத்தியம் செய்ய சொல்றாங்க, சோமும் வாங்கல, நானும் வாங்கல, வாங்கல, யாரும் வாங்கல. ஏன்னா அவங்க எங்களுக்கெல்லாம் தரமாட்டாங்க. நாங்க வாங்கல, நாங்க அந்த மாதிரி வாங்க மாட்டோம், அந்த மாதிரி ஆள்கிட்ட தொடர்பு வச்சுக்கிட மாட்டோம். அப்படி வைத்திருந்தால் எங்கள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எங்கள் அடிப்படை உரிமையிலிருந்து இல்ல, ஜெயிலே தள்ளி விடுவார், அவரே தள்ளி விடுவார். அந்த மாதிரி நேர்மையின் அடையாளமாகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.